அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்று நம்ம நினச்ச மாதிரியே இன்றைக்கி காலையில் ரொம்ப நிறையா மழை பெஞ்சதுனால நம்மளால் அந்த செங்குத்தான ஒரு மலையை ஏற முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு 2 இடத்துக்கு போக போகிறோம். மொதல் சம்பவம் எங்கன்னா, இந்த ஒரு பெரிய ஆற்றுக்கு குறுக்க வந்து ஒரு தொங்குற பாலம் போட்டிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொன்னாங்க. அங்கே போக போகிறோம். அதை முடிச்சுட்டு அங்கேருந்து நார்வேக்கு போக போகிறோம். வாங்க முதல்ல இந்த பாலத்தை போய் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
சும்மா பயங்கரமான இடத்துல இன்றைக்கி நமக்கு வீடு கிடச்சிருக்கு. 3 நாளாக இங்கே தான் தங்க போகிறோம். ஓரே ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல அருமையான இடம். வண்டி நிறுத்தத்துக்கும் பயங்கரமாக இடம் இருக்குது. இவங்ககிட்ட கேட்டால் நமக்கு நிறையா எங்கே போகலாம், என்ன பண்ணலாம் அதெல்லாம் சொன்னாங்க. இங்கே ஒரு அருவி இருக்குன்னாங்க. அந்த அருவிக்கு மேலே ஒரு தொங்கும் பாலம் போகுதான் அந்த ஆற்றுக்கு மேலே. அதை பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம். லேசாக மழை பெய்யுது. திரும்ப இங்கேருந்து வண்டியிலேருந்து ஒரு 300 மீட்டர் தான். நான் ஏமா திரும்ப போயிடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கேருந்து போகும்போதே பயங்கர சத்தமாக அப்படியே கேட்குது. உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. இதில் நல்லா அந்த காட்டு ஆறு அப்படி ஓடுற சத்தம் செம்மையாக கேட்குது. கிட்ட போக போக அந்த தண்ணி ஊற்றுறது இன்னும் பயங்கரமாக இருக்குது. நான் கூட இந்த ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்தை தான் பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டு வந்தோம். வந்தால் தான் தெரியுது இங்கே ஒரு அருவியும் இருக்குது. அதுலேருந்து இது கூட எடுக்கிறாங்க, மின்சாரம் கூட உற்பத்தி பண்ணுறாங்க. வாங்க என்ன கிட்ட போய் பார்ப்போம். பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கே. தண்ணி நிறையா போகுதுங்க. வந்தாச்சு. குதிச்சு குதிச்சு எல்லாம் ஒருத்தி ஆடி பார்க்குறா, பாலம் தாங்குமான்னு. ஒரு சமயத்தில் 3 பேருக்கு மேலே போகலாம், 3 பேர் வரைக்கும் போகலான்னு அதில் போட்டிருக்கு. அதனால் ஒன்றும் ஆகாது. நிறையவே தாங்கும், இருந்தாலும் அவங்க 3 பேர் தான் போகணுன்னு அதிகபட்சம் போட்டிருக்காங்க ஒரு பாதுகாப்புக்காக. அம்மா வராங்கடா. இங்கே பாருங்க, அடி தண்ணி அப்படியே பயங்கரமாக போய்கிட்டே இருக்கு. அருவிக்கு மேலேயே வந்துட்டோம்.
இறங்கிக்கலாமா?
ஆமாம், அவனை இறக்கி விடு, இறக்கு அவனை, இறக்கு அவனை, கீழே நடக்க வச்சு கூட்டு வா.
இதுல மேல தூக்கி போனா
இறங்குடா பாரு பாரு, அம்மா மேலே தூக்குனா நீ கீழே விழுந்துருவ. இங்கே பாருங்க, அப்படியே இந்த காட்சிக்காக எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் நடந்து வரலாம். அப்படியே லேசாக சருகலாக வர மாதிரி இருக்குது. அப்படியே இங்கேருந்து பாருங்க, காட்டாறு எப்படி போகுதுன்னு பாருங்க.
பாரியை தூக்கணும்னா எங்கள் இடுப்புக்கு மேலே இருப்பானா? இந்த கம்பி எங்கள் இடுப்பு உயரம் தான் இருக்குது, அதனால் நடக்க வச்சு கூப்பிட்டு வரலான்னு. கீழே இறக்கி விட்டுருமா, அதான் அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பயப்படுறானா? அப்பா தூக்கிக்கிட்டா? சரி வேண்டாமா, வா பாரி. செமையா இருக்கு. இன்னும் உள்ள வர வர அந்த ஆத்துக்கு மேல இந்த பாலம் ஆடுறது பயங்கரமா இருக்கு. கீழே விழுந்தா அவ்வளோதான், அலைபேசி அப்படியே போய் சேர்ந்துரும்.
அது பேசி இல்லை, நம்ம சேர்ந்துரும்.
பாருங்க, பயங்கரமா ஆடுது, நல்லா இருக்கு. இங்கேருந்து இதுக்கப்புறம் காட்டு பாதை இருக்குது. ஓ, இங்கேருந்து 400 மீட்டர் உயரம் போனோம்னா நமக்கு ஏதோ ஒரு பார்க்கறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு.
போலாமா? எவ்வளோ கிலோமீட்டர்?
பாரியை தூக்கிட்டு போவோம்.
1.
இதுக்கு மேலே பாரியை நான் தான் தூக்கணும்.
ஏன் நான்
இல்லைப்பா இல்லைப்பா வேணாம், அது கொஞ்சம் மேடாக இருக்குது ரொம்ப.
ஆனால் உண்மையாகவே இந்த மழை காலங்களில் இங்கே ஏறுறவங்க இந்த மண்ணில் சறுக்கி இந்த பக்கம் இடது பக்கம் விழுந்துடக்கூடாதுன்னு எவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பலகைகள் அடித்து அந்த பலகைகளில் குறுக்க கட்டையெல்லாம் அடித்து வழுக்காமல் இருக்கிறதுக்காக, அது ஒரு பிடிமானத்துக்காக அப்படி கட்டையெல்லாம் கீழே நடக்கிற பாதையில் அடிச்சு அடித்து வச்சுருக்காங்க. ஏன்னா இடது பக்கம் முழுக்க அப்படியே இப்போ நம்ம பார்த்த அந்த காட்டாறு அப்படியே இருக்குது இந்த மரத்துக்கு கீழே. நம்ம சும்மா இங்கே மேலே ஒரு 400 மீட்டர் போனால் அங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு இடம் போட்டிருக்காங்க. ஆனால் போகிற வழி எப்படி இருக்கும்னு தெரில. இங்கெல்லாம் கட்டையை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பாதிக்கு மேலே இப்படியே மண் தரை தான் இருக்குது. மழையில் ரொம்ப சேதமாகாமல் இருந்தால் நம்ம போகலாம், இல்லாட்டினா சும்மா இங்கேருந்து பார்த்துட்டு வரும். ஏன்னா பொதுவாக அந்த மாதிரி அடர் காடுகளுக்குள்ளே நமக்கு அந்த பழம் இருக்கும். அவுரி நெல்லி தான் ஆங்கிலத்தில் ப்ளூபெர்ரின்னு சொல்லக்கூடிய அந்த பழம், அப்புறம் இந்த க்ளவுட் பெர்ரின்னு சொல்கிற அந்த பழம்லாம் கூட இருக்கும்.
ஓ, கிளவுட் பெரியா?
இது இன்னும் மொட்டாவே இருக்குது. கீழே இறங்காத, சேரா தண்ணி இருக்குது. இந்த விரிஞ்சிருக்கு பாரு, இதுக்குள்ளே குட்டியாக இருக்குது, அது இன்னும் பெருசாகும். அங்கே நிறைய பழம் இருக்குது. ஆனால் இங்கே சேராக இருக்குது, பார்க்க தான் இதுவாக இருக்குது.
ஏ நம்ம பார்த்து போங்க.
பொதுவாக அந்த மழை பெஞ்சப்போ, மழை பெஞ்சு முடிஞ்ச கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம காட்டுக்கு வந்தோம்னா நமக்கு காட்சிகளும் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். ஒரு மாதிரி நல்ல ஒரு மண்ணோட அந்த வாசனை, அந்த மனம் வரும். காட்டுக்குள்ளே போனீங்கன்னா அது இன்னும் நிறையா வித்தியாசமாக வரும்.
ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, மழை பெஞ்ச உடனே போகிறதுல இந்த மாதிரி ரொம்ப சகதியாக இருக்கும். சில இடங்கள் ரொம்ப வழுக்கி விடும். அதில் கொஞ்சம் கவனமாக போகணும். குறிப்பாக வேர்கள் மேலே காலை வச்சோன்னா அது கொஞ்சம் வழுக்கி விடுற மாதிரி இருக்கும் மழை பெஞ்சு முடிச்சு போனால். இது ஆனால் இன்னொரு இது என்னென்னா, இந்த காட்டுக்குள்ளே பாரியை தூக்கிட்டு நடக்கிறது கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா வந்து தலையில் இப்போ பார்த்தீங்கன்னா முடி அவன் முகத்தில் வந்து சில செடி கொடி எல்லாம் வந்து தட்டும். அதை நம்ம கவனமாக அதில் போகாமல் நம்ம தலைக்கு மேலே ஒரு அடிக்கு அவன் இருக்கான் அப்படிங்கிறத மறந்துட்டு போனோம்னா அவன் மேலே தட்டிடும். அதனால் கவனமாக பார்த்து போகணும். அவன் முகத்தை மூடிக்கிட்டெல்லாம் குனிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் 400 மீட்டர் நினச்சி வந்தோம், பார்த்தா இது போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஒரு வேளை நாங்கள் அது காட்டின திசையில் போகாமல் வேறு ஏதோ வழி மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இதை தொடர்ந்து போகிறது நமக்கு நேர விரயம் தான். ஏன்னா நம்ம அடுத்து இங்கேருந்து இதை முடிச்சுட்டு நார்வேக்கு போகணும்னு நினச்சோம். இன்றைக்கி போய் நார்வே எல்லையில் போய் அங்கே ஒரு சிறப்பான ஒரு இடம் இருக்குன்னு சொன்னாங்க. அதை அங்கே போய் காட்டுறேன். இப்படி போனால் அங்கே போகிறதுக்கு தாமதமாயிரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் எட்டி பார்ப்போம். இல்லைன்னா திரும்பிடுவோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே ஒரு 600 மீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். ஆனாலும் அந்த இடம் அந்த காட்சிப்படுத்துகிற இடம் இல்லை. இங்கேருந்து பார்த்தா அந்த அருவியோட மேல் இது தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் வந்தும் அது தெரியல எதுவும் இன்னும். அவ்வளோதான், திரும்பி இங்கேருந்து போயிடலாம்.
இது ஏதோ
No then.
400 metre மாதிரி தெரியல, ஏதோ ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது. இந்த இடம் வந்து ஹேண்டூல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அருவி. அந்த அருவியில் வந்து 2 மின்சார உற்பத்தி நிலையம் வச்சுருக்காங்க, கீழே மேலேன்னு. கீழே இருக்கிறது வந்து 1915 கட்டினாங்களாம், மேலே இருக்கிறது 1985 கட்டியிருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதான இந்த கல்பாசி, நம்ம பிரியாணிலாம் போடுவோம்ல, ஆனால் அதே இதில் அந்த வகை மாதிரி இதுவும் ஒன்று கல்பாசி. இங்கே வந்து ரொம்ப அரிதான கல்பாசி இங்கே இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க இந்த பகுதியில். அந்த இது பார்த்திங்கன்னா இந்த அருவியிலேருந்து கொட்டுற தண்ணியில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து ஒரு வருஷத்தில் 10 கிகாவாட் அவர் வந்து மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2000 வீடுகளுக்கு அதை வச்சு தான் மின்சாரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. செம.
பாரி வந்து நானும் ஒரு முறை அதில் நடக்கணும்னு சொல்லி அடம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். மொதல் முறை வரும்போது தூக்க சொல்லி அழுதான் பயத்தில். ஆனால் இப்போ 2 முறை அதில் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டதுனால அவனுக்கு வந்து கொஞ்சம் பழகிடுச்சு. இப்போ ஆசை வந்துருச்சு தானே நடந்து பார்க்கணுன்னு. அதனால் சிந்து அவனை கூட்டிகிட்டு போயிருக்கா. அவருக்கு வந்து அவரே நடந்து அந்த அழகை ரசித்து அப்படியே பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ரொம்ப பயமாலாம் இல்லை, ஏன்னா ரொம்ப உயரமானதாலாம் இல்லை. ஆனால் இதுக்கு அந்த பக்கம் பெரிய பள்ளம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரம்பத்தில் பயந்த மாதிரி இருந்தது. எனக்குமே வந்து இது ஒரு வேளை அறுந்து விழுந்தால் எங்கே போய் முடியும் இது அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் இது ரொம்ப ஆழம்லாம் இல்லை, சுவிட்சர்லாந்தில் பார்த்த அளவுக்குலாம் இல்லை, அதெல்லாம் 200 அடி ஆழம். இந்த தண்ணியோட சத்தம் வந்து ஏனோ தெரில, ரொம்ப ஒரு ரசிக்கும்படியான ஒரு சத்தமாக தான் எனக்கு இருக்குது. அது பேர் இரைச்சல் மாதிரி தான் ஆரம்பத்தில் தோணுச்சு. ஆனால் போக போக அந்த சத்தத்தில் ஏதோ ஒரு இனிமை இருக்குது. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, சொல்லணுன்றதுக்காக இல்லை, ஆனால் உண்மையாகவே அது ஒரு நல்ல இதமான உணர்வாக தான் இருக்குது.
பெருமழைக்கு பின் பீறிட்டு ஓடும் பேராற்று பெரும்புனல். கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே உட்காந்து இந்த அழகை ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா நார்வே கிளம்பணும். தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.